Hello guys, welcome back to இந்த பக்கம் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas versus Telugu Titans match முடிஞ்சிருக்கு. முதல் மேட்ச் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு தமிழ் தலைவாஸை பொறுத்தவரையும். ஸோ மேட்ச் என்ன நடந்துச்சு, ஸோ தமிழ் தலைவாஸ் கோச் என்ன பேசியிருக்காரு, Pawan Sehrawat என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி நம்ம சேனல் கேட்ச் புதுசான சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணீங்க. அப்படி பண்ணிட்டு இருந்தால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் உடனே நோட்டீஸ் வரும். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்தா சின்ன ஒரு ரெக்வஸ்ட் இந்த ஒரு வீடியோக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி லைக்கர்ஸ் டார்கெட் வைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக முடிச்சு விட்றேன் நண்பரா. ஸோ அப்படின்னா தான் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க போகலாம். இப்போ Tamil Thalaivas versus Telugu Titans match முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த மேட்சை பொறுத்து நிறைய கருத்துக்கள் வந்திருக்கு. தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சிருவாங்களா தோற்றுவாங்களா அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் போயிட்டு இருந்துச்சு. நான் லைவ் நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். இதில் ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு கட்டத்தில் செம்மையாக ப்ளே பண்ணாங்க. கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ப்ளே பண்ணாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் முடிஞ்சு போச்சு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அங்கே தான் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி தமிழ் தலைவாஸ் டீம் அதிரடியாக வந்து வெற்றி பெற்றாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் Pawan Sehrawat இருக்கார் இல்லையா, ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக கொடுத்துருந்தாரு. ஸோ ரெண்டே புள்ளிகள் போனஸ் ப்ளஸ் ஒன் பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த ஆஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எடுக்கல. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் தான் பாயிண்ட் எடுக்க ஆரம்பிச்சாருங்க. எடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுவும் செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் எடுக்க, அடுத்து பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக ரைட் பண்ணி ஸோ பாயிண்ட்களை குவிச்சாருங்க. இதன் காரணமாக தமிழ் தலைவாஸ் தான் வெற்றி பெற்றாங்க. ஸோ குறிப்பாக சொல்லப்போனால் கேம் சேஞ்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ் தலைவாஸோட கேப்டன் Pawan Sehrawatங்க. செம்மையாக ப்ளே பண்ணார். ஏன்னா என்ன தான் ஃபஸ்ட்டு முப்பது நிமிஷம் சரியாக ப்ளே பண்ணல கூட கடைசி பத்து நிமிஷம் ப்ளே பண்ணார் இல்லையா, அங்கே தான் மேட்சே மாறி இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஒரு சூப்பர் ரைடுங்க. நான் ஆட்டத்தில் ரெண்டே நிமிஷம் தான் பாக்கி இருக்குது. ஸோ என் தமிழ் தலைவாஸ் டீம் என்ன பண்ண போகிறாங்க எதிர்பார்த்தோம். ரெண்டு பாயிண்ட் லீடில் இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ரைடு போட்டாருங்க. மூணு பாயிண்ட் எடுத்து ஸோ ஒட்டுமொத்தம் மேட்சே மாற்றிட்டாரு. அங்கே தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கரமாக வெற்றி பெற்றாங்க. சரிப்பா இதெல்லாம் ஓகே, தமிழ் தலைவாஸ் டீம் அடுத்த வர போட்டிக்கெல்லாம் வெற்றி பெறுவாங்களா? இந்த போட்டியே இப்போ தட்டு தடுமாறி தான் வெற்றி பெற்றாங்க. ஏன்னா தெலுங்கு ரைடர்ஸ் டீம் ரைடர் கிடையாது. இருந்தாலும் அந்த டீம்கிட்ட இப்படி வந்து தமிழ் தலைவாஸ் டீம் சொதப்பிருக்காங்களே அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கரெக்டாக தாங்க. ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீம் ஈஸியாக கொண்டு போய் வெற்றி பெற வேண்டிய போட்டியை முக்கியமாக சொல்லப்போனால் Tamil Thalaivas team second half ஆரம்பித்து அடுத்த ஒரு மூணு நிமிஷத்துலேயே ஆளோட சந்திச்சிருப்பாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்களை விட்டு கொடுத்து ஸோ செகண்ட் ஹாஃபில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் தமிழ் தலைவாஸ் டீம் கேம் விளாட்ல. அடுத்த பத்து நிமிஷம் தான் கம்பேக் கொடுத்து வெறித்தனமாக வந்து ப்ளே பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் தமிழ் தலைவாஸ் டீம் ரெண்டு ஈக்குவல் தான் இருந்தாங்க ரெண்டு ரெண்டு டீமுமே. ஆனால் செகண்ட் ஹாஃபை பொறுத்தவரையும் தான் ஸோ கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் பார்த்தோன்னா வந்து எதிர்பார்க்கவே இல்லை தமிழ் தலைவாஸ் டீம் ஏன் இப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னு ஆல் அவுட் ஆகி ஸோ மேட்சே வந்து எங்கேயோ போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கம்பேக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு மவுண்டம் கிடச்சிது. அந்த மவுண்டமால தமிழ் தலைவாஸ் டீம் அசால்ட்டாக வெற்றி பெற்றாங்க. அந்த மொமெண்டமால சூப்பர் ரைடும் கிடச்சிது. ஸோ அசால்ட்டாக தமிழ் தலைவாஸ் டீம் வெற்றி பெற்றாச்சு. என்ன தான் பார்த்தா தமிழ் தலைவாஸ் டீம் வெற்றி தோல்வி அப்படிங்கிற மாதிரி போயிருந்தாலும் ஆனால் கடைசியில் வெற்றி தான் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி பார்த்தா தமிழ் தலைவாஸ் டீம் விளையாண்டா கண்டிப்பாக அடுத்த போட்டிகள் வெற்றி பெற முடியாதுங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் தேவைப்படுது. ஸோ ரைடிங் டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்தவரையும் ஸோ ரெண்டு பேரும் நல்லா தான் விளையாண்டுருந்தாங்க. இருந்தாலும் ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் பாயிண்ட்களை கூச்சி கொடுக்கணும். ஆனால் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா Pawan Sehrawat எடுக்கிறாரு, இன்னொரு டைம் வந்து அர்ஜுன் டெசால் எடுக்கிறாரு. அப்படி எடுக்காமல் இருக்கக்கூடாது. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரே டைமில் எடுக்க ஆரம்பிச்சாதான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். அப்படின்னா தான் பாயிண்ட்கள் குவிஞ்சிட்டே இருக்கும். ஸோ ஒரு டைம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக கீழே தான் போகும். ஒருத்தரான டீம் வந்து காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த போட்டியிலே திருத்தவங்க நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழ் தலைவாஸ் டீம் கோச் நிறைய பேசியிருக்காரு, அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், தமிழ் தலைவாஸ் டீம் வெற்றிக்கு யார் காரணம்? ஸோ கோச் வந்து சில விஷயம் பேசியிருக்காரு, அடுத்த வீடியோ பார்க்கலாம். யார் வெற்றிக்கு காரணம், குறிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் எந்த இடத்துல வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறத கற்றுக்கலாம் கொடுக்குறாங்க.